அன்பர்களே, நவராத்திரி மூன்றாவது நாள் செம்பாக்கம் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி திருக்கோயிலுக்கு செல்கிறோம். வட திருவானைக்கா என வழங்கப்படும் செம்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் கிராமம். இங்குதான் விஸ்வரூப மூலிகை அம்மனாக ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி கோவில் கொண்டுள்ளார். பிரம்மாண்ட அரண்மனை தோற்றத்தில் வடிவமைக்கப்பட்ட இந்த ஆலயத்தில் அம்பாள் குழந்தை, குமரி, தாய் என 3 வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறாள். தென்னிந்தியாவில் முதல் விஸ்வரூப மூலிகை அம்பாள் இங்கு இருப்பது தனிச்சிறப்பு. 9 அடி உயரத்தில் சர்வலோக மகாராணியாக ஸ்ரீ ஔஷத லலிதா மகா திரிபுர சுந்தரி நின்ற கோலத்தில் அங்குஷ பாச மலர் கரும்போடு அன்னை விஸ்வரூப தரிசனம் தருகிறாள். முழுக்க முழுக்க மூலிகையினால் இந்த விக்கிரகம் வடிவமைக்கப்பட்டது. கருவறை அபூர்வ அமைப்போடு உள்ளது. அம்பாள் ஒளி வீசும் காந்த புன்னகையோடு மேகலை முதலிய அணிகலன்களோடு கிழக்கு நோக்கி திருக்காட்சி தருகிறாள். தாந்திரீக முறையில் இந்த அம்பிகை மந்திர யந்திர அஸ்திர சஸ்திர முறையில் அமைக்கப்பெற்றுள்ளது. பக்தர்களின் எண்ணங்கள் அனைத்தையும் பூர்த்தி செய்யும் வடிவமாக பாலாவின் மூலதேவி லலித்தை இங்கு சக்தி படைத்தவளாக திகழ்கிறாள். எப்பேற்பட்ட துன்பங்களும் இந்த தேவியை மனமுருகி வேண்டினாலும் விலகி மன தெளிவும் நேர்மறை சிந்தனையும் கிடைக்கும். பாலாம்பிகையின் முகத்தை பார்த்ததும் உள்ளத்தில் ஒரு பரவசமடைவதை நாம் உணரலாம். அம்பாளின் தோத்திரங்கள் நம்மை அறியாமலேயே நாவிலிருந்து வெளிப்படும் என்பது உண்மை. இந்த ஆலயம் அரண்மனையைப் போன்ற முகப்பும் தோற்றம் சுதை சிற்பங்களோடு வேலைப்பாடுகளோடு மிக்க நுழைவு வாயிலை கொண்டது. கோவிலை சுற்றியுள்ள வெளிப்புற விமானங்களில் சப்தமாதர்களின் சிற்பமும் முற்புறத்தில் பாலாம்பிகை, கணபதி, முருகன், கிருஷ்ணர், ராமன், தட்சிணாமூர்த்தி, காளி, வாராகி, மாதங்கி, மீனாட்சி, அகிலாண்டேஸ்வரி, லக்ஷ்மி, சரஸ்வதி, சாமரம் வீச லலிதா தேவி ஆகிய சுதை சிற்பங்கள் உள்ளன. யானைகள் நிற்கும் 70 படிகளை கடந்து சென்றால் இருபுறமும் துவார சக்திகள். முதல் வாயிலை கடந்தால் மகாமண்டபம், அதனை அடுத்து ஊஞ்சல் மண்டபம். கருவறையின் இருபுறமும் உச்சிஷ்ட கணபதி, முருகன், கலைமகள், அலைமகள் ஆகியோர் உள்ளனர். கருவறையில் மூலவர் ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி குழந்தையாகவும் ஸ்ரீ சக்கரமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. பின்புறம் 3 படிகள் கொண்ட கருவறையில் ஸ்ரீ தருணி திரிபுர சுந்தரி குமரி பருவத்தில் அருளாட்சி செய்கிறாள். மேல் தளத்தில் ஸ்ரீ ஔஷத லலிதா திரிபுர சுந்தரி காட்சி தருகிறாள். இந்த கருவறை முன் மகாமேரு, மகாகாளி, மகாபைரவர் உள்ளனர். 4 கால பூஜை நடைபெறுகிறது. இவளுக்கு 25 நாமாக்கள் உள்ளன.
நவராத்திரி இங்கு சிறப்பாக நடைபெறும். எல்லா நலன்களும் தரும் செம்பாக்கம் ஔஷத லலிதா பரமேஸ்வரியை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஸ்ரீ லலிதாம்பிகையை நமஹா. ஓம் சக்தி பராசக்தி.